வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போகிற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் 22. இதுவரை ஒப்பந்தமான படங்களை எல்லாம் திருமணத்துக்கு முன்னரே முடித்துவிட வேண்டும் என்ற முனைப்புடன் முடித்து கொண்டிருந்தான் கிருஷாந்த். கடந்த ஒரு வாரமாக எதையோ பறிகொடுத்தது போன்ற பாவனையுடன் வலம் வந்தவனின் முகத்தில் மருந்துக்கும் திருமணக்கலை என்பது இல்லை. இன்னும் ஒரு வாரத்தில் அவனுக்கு திருமணம் என்று கூறினால் யாரும் நம்பக்கூட மாட்டார்கள். அவனின் எந்த முகசுணக்கத்துக்கு காரணமான காரிகையோ அன்று வர்தினியின் வளைகாப்புக்கு பிறகு அவனிடம் பேச்சுவார்த்தை முழுதாக நிறுத்தியிருந்தாள். அவன் அழைப்புகளை எடுக்காமல் தவிர்ப்பது, அவன் வாட்ஸ்அப் செய்திகளை பார்த்துவிட்டு பதில் அனுப்பாமல் சோதிப்பது, அவன் தன்னை பார்க்க வந்தால் வேண்டுமென்றே மணிக்கணக்காக காக்க வைத்துவிட்டு இறுதியில் மேடம் பிஸின்னு சொல்ல சொன்னாங்க என செவிலி யாரிடமாவது கூறி அனுப்புவது என நீண்டு கொண்டே போனது பட்டியல். சரி, அவளை வீட்டிலாவது போய் சந்திக்கலாம் என்றால் பெரியவர்கள் இருவரும் அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் பார்வை பார்க்க யாரோ தன் கையை இறுக கட்டி போட்டது போல உணர்ந்தான் கிருஷாந்த். இதற்கு வந்திதா வாயை திறந்து அவனின் 4 வார்த்தைகள் திட்டியிருந்தால் கூட இப்படி உணர்ந்திருக்க மாட்டான் போல. ஏனோ அவளது இந்த மௌனம் அவனை கொல்லாமல் கொன்றது. எனினும் இப்படித்தானே அவளுக்கும் வலித்திருக்கும் என்ற ஞானோதயம் தாமதமாக அவனுக்கு உதித்தது. அதே நேரம் தங்கள் அரை பால்கனியில் நின்று ஐபேடில் தன்னவளுடன் காணொளி தொடர்பில் கொஞ்சிக் கொண்டிருந்தான் ரிஷி. அப்புறம் பொண்டாட்டி அம்மா வீட்டுக்கு போனதோ என்ன மறந்துட்டு தானே என முகம் தூக்கிய கணவனின் செயலில் வர்தினியின் பூ முகமும் மலர்ந்தது. உங்களுக்கே கொஞ்சம் இது ஓவரால, இப்போ 2 நாள் முன்னாடி தானே என்ன பார்க்க வந்தீங்க என்றவளது பதிலில் அசடு வழிய சிரித்தான் ரிஷிநந்தன். தலைப்பிரசவத்துக்கு தாய் வீடு சென்ற மனைவியை காண வாராவாரம் பிளைட் ஏறி கோவை சென்று வந்தவனே, புது கல்யாணம் பண்ணவங்க கூட இம்பிட்டு அலம்பல் செய்ய மாட்டாங்க என கேலி செய்யாதவர்கள் இல்லை. அதையெல்லாம் அவன் கண்டு கொண்டால்தானே அவளிடம் விடாமல், நீ என்ன செய்வ ஏது செய்வன்னு தெரியாது, பாப்பா பிறந்த உடனே நீங்க வந்துடுற, புரிஞ்சுதா? அம்மா சொன்னாங்க ஆட்டுக்குட்டி சொன்னாங்கன்னு 3வது மாசம் வரேன் 5வது மாசம் வரேன்னு சாக்கு போக்கு சொல்லாத என மனைவியிடம் கண்டிப்புடன் மொழிந்திருந்தான் ரிஷி. அவன் பேச்சில் மூண்ட சிரிப்பை அடக்கி கொண்டு, ச்ச, எப்படி இருந்து ரிஷிநந்தன் சார் இப்படி ஆகிட்டார் என அவன் காலை வாரி சூழ்நிலைக்கு இலகுவாக்க முயன்ற மனைவி நன்கு அறிவாள் தங்களுக்குள் நேர்ந்த இச்சிரிப்பிரிவை கூட தன்னவன் விரும்பவில்லை என்று. அவள் அறிவாளே ஒவ்வொரு முறையும் தன்னை வார இறுதியில் பார்க்க வரும் கணவன் புறப்படும் நேரம் ஏதோ முதல் முறை பள்ளி செல்லும் பாலகனாக திரும்ப திரும்ப அவள் முகம் பார்த்து கொண்டே தயங்கியவாறே காரில் ஏறி செல்வதை பற்றி, இதை கண்ட அவள் அன்னை கூட, இதுக்கு உன்னை உங்க வீட்டுக்காரர் இங்க அனுப்பாமலேயே இருந்திருக்கலாம் என வெளிப்படையாகவே அவளை கிண்டல் செய்ய ஆரம்பித்து இருந்தார். அதையெல்லாம் நினைத்தவள் வார நாட்களில் நாள் தவறாமல் அழைத்து அவன் நலம் விசாரித்து காணொளி அழைப்பில் தன்னை கொஞ்சி கெஞ்சி தூங்க வைக்கும் கணவனின் அலாதி அன்பில் முற்று முழுதாக மயங்கினாள். அன்றும் அப்படித்தான். சில மணி நேரம் அவளுடன் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தவனின் கண்களில் விழுந்தது அக்காட்சி. தங்கள் தோட்டத்தில் சிமெண்ட் இருக்கையில் அமர்ந்து இருண்ட வானத்தை வெறித்து கொண்டிருந்த கிருஷாந்தை புருவங்கள் முடிச்சிட பார்த்தான் ரிஷி. பின்பு என்ன நினைத்தானோ விறுவிறுவென இறங்கி தோட்டத்தை நோக்கி சென்றான். சற்று முன் அனுப்பிய பட்டுக்குட்டி please pick up my call என்று அழும் இமோஜியுடன் தான் வந்திதாவுக்கு அனுப்பிய செய்திக்கு எதிரொலி இல்லாமல் போக வருத்தத்தில் இருந்தான் கிருஷாந்த். எப்படியும் பதில் வரப்போவதில்லை என தெரிந்தும் ஒரு நப்பாசையில் திரையையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தவனை கலைத்தது, எந்த கப்பல் முழுகி போச்சுன்னு இப்படி உட்கார்ந்திருக்கடா என்ற ரிஷியின் குரல். அதை கேட்டு, ஆமா ஏன் நீ வேற கடுப்ப கிளப்புற என முனகிய கிருஷாந்தின் முகம் தொங்கிவிட்டது. தன் அருகில் அமர்ந்த ரிஷியிடம் வந்திதாவுடனான தன் பிணக்கை பற்றியும் இதுநாள் வரை அவள் தன்னிடம் மௌனம் விரதம் காப்பதை பற்றியும் உரைத்தான். பதிலுக்கு அவன் வயிற்றை பிடித்து கொண்டு பெருங்குரல் எடுத்து நகைத்தான் ரிஷி. அதில், ப்ரோ இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு நீங்க குலுங்கி குலுங்கி சிரிக்கிறீங்க என பவ்யமாக கேட்ட கிருஷாந்தின் குரலில் ஏகத்துக்கு எரிச்சல் மண்டி கிடந்தது. அதை சட்டை செய்யாத ரிஷியும், பேச்சாடா பேசுன, கொஞ்ச நஞ்சா பேச்சா பேசுன, கரடி வேலை செஞ்சதுக்கு எல்லாம் ஆண்டவன் சேர்த்து வச்சான் பாரு ரிவீட்டு. எப்படி எப்படி ஐயா தான் காதல் மன்னன்ல, உங்களுக்கு இருக்கிற ஃபேன் பேஸை வச்சு உங்க வேல்யூவை உங்க ஆளுகிட்ட புரிய வைக்கிறதானே என விடாமல் அவனை வாரினான். நேரம் கெட்ட நேரத்துல சொல்லி காட்டாத ப்ரோ, அப்புறம் அழுதுடுவேன் என்றவனை பார்க்க பாவமாகத்தான் இருந்தது. சரி விடுடா, கல்யாணத்துக்கு அப்புறம் பேசி புரியவை என ரிஷியால் உடனே அப்படி கூற முடியவில்லை. காரணம், அவனும் தன்னவளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்ட போது அது உடனே தீர்ந்து விடாதா என ஏங்கியவன் தானே. அவளிடம் பேசாவிட்டாலும் குறைந்தது தினமும் எட்ட இருந்தாவது அவள் தரிசனத்தை பெற்று விடுவான். எனவே கிருஷாந்தின் வலி அவனுக்கு புரிந்துதான் இருந்தது. ஒரு சாரி சொல்லக்கூட விடமாட்டேங்கிறா ப்ரோ, அதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு என தன் இடப்புற நெஞ்சை நீவியவனின் கசங்கிய முகத்தை பார்க்க முடியாமல், இப்போ என்னடா உனக்கு சாரி கேட்கணும் அவ்வளவுதானே, கிளம்பேன் கூட என அதட்டியபடி தன் மினி கூப்பர் சாவியை எடுக்க சென்றான் ரிஷி. கிருஷாந்தி அழைத்து கொண்டு புறப்பட்டவனின் வண்டி நேராக கேசவனின் வீட்டின் முன்பு நின்றது. ப்ரோ மணி 9, இப்போ போய் வந்திதாவை பார்க்கணும்னு மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்டா தருவாரா? தப்பா எடுத்துக்க மாட்டாரு என தன் கை கடிகாரத்தை உயர்த்தி காட்டி சொன்னான் கிருஷாந்த்.
Is it என அவன் கூறியதை கேட்டு ஸ்டியரிங் வீலில் தாளமிட்ட ரிஷி இளையவனிடம், நீ ஏண்டா மாமா கிட்ட பெர்மிஷன் கேட்க போற என விஷமமாக சிரித்தான். காரை வந்திதா வீட்டின் மதில் சுவரை ஒட்டி நிறுத்தியவன் எதற்கும் இருக்கட்டும் என தான் தயாராக கொண்டு வந்த கயிற்றை எடுத்து கிருஷாந்தின் இடுப்பை சுற்றி கட்டினான். அதை பார்த்து சுவரேறி குதிக்க போறோமா ப்ரோ என பதை பதைப்புடன் கேட்டவனிடம், குதிக்க போறோமா இல்ல குதிக்க போற என்றான் தமையன். நேரமாச்சு, சீக்கிரம் ஏறுடா என இளையவனை அவசரப்படுத்தினான் ரிஷி. வந்திதாவை சந்திக்க இதை விட்டால் வேறு வழி இல்லை என உணர்ந்த கிருஷாந்தும் அந்த உயர்ந்த காம்பவுண்ட் சுவரின் மீது கஷ்டப்பட்டு ஏறினான். ரிஷி சிறுக சிறுக கயிறை விட மெதுவாக அந்த பக்கம் இறங்கியவனிடம், டேய் சாரி கேட்டுட்டு சீக்கிரம் வந்துடு, நான் இங்கே கார்ல வெயிட் பண்றேன் என்ற தமையனிடம் பூம் பூம் மாடாக தலையை ஆட்டிவிட்டு தோட்டத்து பக்கம் ஓடினான் கிருஷாந்த். பின்பக்க பைப் லைனை பிடித்து தாவி ஏறியவனின் மனதில், சினிமால ஸ்டன் பண்றப்ப கூட இவ்வளவு கஷ்டமா இல்லடா சாமி என்ற எண்ணம் நேரங்கெட்ட நேரத்தில் உதித்தது. ஒரு வழியாக வந்திதாவின் பால்கனி வழியாக அறைக்குள் நுழைந்தவனின் சட்டையெல்லாம் வேர்த்து தொப்பலாக நனைந்திருந்தது. தன் முதுகை பிடித்து கொண்டு அவள் கட்டிலில் மல்லாந்து படுத்தவன், லவ் பண்றது இவ்வளோ கஷ்டம்னு எவனும் சொல்லல, தெரிஞ்சிருந்தா சத்தியமா பண்ணிருக்க மாட்டேன் என முணுமுணுத்தான். நல்ல விஸ்தாரமான படுக்கை அறையின் ஒரு பக்கம் அடுக்கு முழுவதும் அவளது மருத்துவம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் ஒய்யாரமாக வீற்றிருக்க, ச்சே நம்ம பொண்டாட்டி பெரிய படிப்பாளிதாயா, பெட்ரூம் முழுக்க புக்ஸா அடுக்கி வச்சிருக்கா, அது சரி எங்க நம்ம ஆளை காணோம் என அப்போதுதான் அறையில் அவள் இருக்கும் அரவம் கேட்காதது அவனுக்கு உரைத்தது. சுற்றி சுற்றி பார்த்தவனின் கண்கள் திடீரென அந்த அறையின் கழிவறை திறக்கும் சத்தத்தில் திரும்பினான். அங்கு இரவு எப்போதும் குளித்துவிட்டு உறங்கும் பழக்கம் கொண்ட நங்கை தன் இரவு உடை சகிதம் தலை துவட்டியவாறு காட்சி அளித்தாள். அங்கு நின்று இருந்தவனைக் கண்டு சாசரன விழிகள் ஒரு நிமிடம் விரிய மறுநொடி பார்வையை திருப்பிக் கொண்டாள். அவளிடம் என்னென்னவோ பேச வேண்டும் என வந்தவனுக்கு அவளை அந்த மெல்லிய இரவு உடையில் கண்டு பேச வந்தது எல்லாம் மறந்து போனது. ஏதோ ஜடப்பொருளை பார்ப்பது போல அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு போய் கட்டிலில் அமர்ந்தவள் ஒரு ஆங்கில நாவலை புரட்ட ஆரம்பித்தாள். கால் நீட்டி படுக்கையில் சாய்வாக அமர்ந்திருந்தவளின் நகைச்சாயம் பூசிய அழகு பாதங்களை தன் மடியில் தாங்கி, பட்டு நாலு அடி வேணாலும் வச்சுக்கோடா, இப்படி பேசாம இருக்காதடா, எனக்கு ஏதோ போல இருக்கு என இறைஞ்சியவாறு அவள் பொற்பாதங்களை பிடித்துவிட ஆரம்பித்தான் நாயகன். ஒரு கணம் அவனை உறுத்து பார்த்தவள் முகத்தை திருப்பிக் கொண்டு விழுக்கென தன் கால்களை இழுத்து கொண்டாள். இப்போது அவள் அருகில் சென்று அமர்ந்து, சாரி பட்டு என அவள் முகம் முழுக்க முத்தத்தால் அர்ச்சித்தான் காதலன். அவன் குரலில் இருந்த ஏதோ ஒன்று இதற்கு மேலும் வந்திதாவை உதாசீனம் செய்ய விடாமல் செய்தது. அழுந்த தன் உள்கண்ணத்தை கடித்து உணர்வுகளை கட்டுப்படுத்த முயன்றவளையும் மீறி மழுக்கென்று அவள் அஞ்சனங்கள் கண்ணீரை சொரிந்து தன் இயலாமையை பறைசாற்றியது. அக்கண்ணீரை தன் இதழ் கொண்டு சுத்தம் செய்தவனை தள்ளிவிட்டவள், ரிஷிக்காக என்ன வேண்டாம்னு சொன்ன, அம்மாக்காக நடிச்ச, இப்போ ரிஷிக்கு வர்தினி கிடைச்சாச்சு, உங்க அம்மாக்கு நீ கிடைச்சிட்ட, இதுல நான் எங்க கிருஷாந்த் என விம்மியவளை தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான் அவள் அன்பன்.
அழுகை என்றால் அப்படி ஒரு அழுகை. விம்மி வெடித்து அழுதாள். இத்தனை நாள் தனக்குள் அழுத்தியிருந்த மனபாரத்தை உடமையானவனின் கரங்களில் கொட்டி தீர்த்தாள். அம்மா, ஹம்ஸ் பேபி, ரிஷி, பொம்மி இவங்க நால்வரும் எனக்கு முக்கியம்தான். ஆனா நீ எனக்கு ரொம்ப முக்கியம் என்றவனின் கூற்றில், போதும் ஐஸ் வச்சது, அதனாலதான் என்கிட்ட மட்டும் உண்மையை மறைச்சியா என மூக்கு உறிஞ்சினாள் கண்ணி. அட பாருடி இங்க, அப்போதானே நீ எனக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியும் என்றவன் தன் நெஞ்சு பகுதியில் போட்டிருந்த ஃபீனிக்ஸ் டாட்டூவுக்குள் அவள் பெயரை எளிதில் கண்டுபிடிக்காதபடி வரைந்திருந்தான். மெல்ல அவளிடம் திருமணம் முடியும் முன் கூற வேண்டும் என எண்ணியிருந்ததையும் அதற்குள் ரிஷியும் வர்தினியும் தன்னை கண்டுபிடித்தது தொடங்கி அனைத்தையும் கூறினான். அமைதியா இருந்திருந்தா நானே பொறுமையா எல்லார்கிட்டையும் உண்மை சொல்லியிருப்பேன். அதுக்குள்ள சும்மா இல்லாம உங்க நைனா அவர் ஹீரோவாகிறதுக்காக என்ன வில்லன் ஆக்கிட்டார் என்றவனின் கன்னத்தை இடித்து, எங்க அப்பாவை வம்பிழுக்காட்டி உனக்கு தூக்கமே வராதாடா கொட்டப்பை என முறைத்தாள் வந்திதா. அவளது கட்டப்பை என்ற அழைப்பு மீண்டதில் அவள் சமாதானம் ஆகிவிட்டதை உணர்ந்து அழகாக புன்னகைத்தான் கிருஷாந்த். சரி, உங்க நைனாவை வம்பிழுக்கல, ஆனா அதுக்கு பதிலா என நீட்டி முழங்கியவன் அவள் அசந்த நேரத்தில் இழுத்து தன் மீது சாய்த்து வன்மையாக தன்னவள் இதழை கொய்தான். மனம் விட்டு பேசி உள்ளத்தின் கசடுகள் நீங்க பெற்ற பின் அவன் தந்த இதழ் முத்தம் பெண்ணவளுக்கு கற்கண்டாய் தித்தித்தது. முகத்தை திறவுகோலாக கொண்டு மாயங்கள் பல செய்து மோக யுத்தத்துக்கு வழிவகுத்தான் ஆண்மகன். அவன் செயலை தனதாக்கி இலக்கண விதி மீறி இலக்கியங்கள் பல படைக்க தயாரானவளிடம் தன்னை முழுதாய் ஒப்பு கொடுத்து யாசகனாய் மாறி நின்றான். அவனின் கிளர்ந்த உணர்ச்சிகளை மொழி புரியாத மோக மந்திரங்கள் கொண்டு வாசித்து மீட்டினாள் காரிகை. சாரி பட்டு, லவ் you பட்டு, நீ இல்லாம நான் இல்ல பட்டு என்று தன்னவனின் அனத்தலில் ஆனந்த கூத்தாடினாள் காதலி. அவன் கண்களில் கனன்ற தாபத்தீயில் மனம் கனிந்த நங்கை விரும்பி அவன் கலவி ராகத்துக்கு ஒத்திசைத்தாள். இரு ஜோடி நயங்கள் காதலாய் கலந்திட அவள் செவி தீண்டி மென்மையாய் தன் காதல் கனவுகளை உரைத்த ஆண்மகனின் துன்பங்கள் எல்லாம் அவள் தந்த இன்ப வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. காந்தையவள் இதழ்களில் இளைப்பாரி அவள் மலர்மேனியில் காமபானம் விடுத்த அன்பன் மோகராகம் வாசித்து வில்லாய் வளைந்தான். இறுதியில் அந்த காதல் கிளிகள் இரண்டும் காதல் பெருங்கடலில் மூழ்கி முக்களித்து புது யுகம் படைத்து தங்களை புதுப்பித்துக் கொண்டன. கூடல் முடிய தன் நெஞ்சை பஞ்சனையாக்கி மஞ்சம் கொண்ட நங்கையின் கார்குழலில் விரல் விட்டு அலைந்தவனின் ஏகாந்த மனநிலையை கலைத்தது ரிஷியிடமிருந்து வந்த அழைப்பு. இப்போது கரடி என முணுமுணுப்பது அவன் முறையானது. வேண்டா வெறுப்பாக என்ன ப்ரோ என அழைப்பை ஏற்றவனின் வேறுபட்டு ஒலித்த குரலில், அடே இன்னுமா சாரி கேட்கிற, நீ உள்ள போய் முழுசா 2 மணி நேரம் ஆச்சு என தன் மணிக்கணக்கை உரைத்தான் ரிஷி. Is it அவ்வளோ நேரம் ஆகிடுச்சா என ஆச்சரியம் காட்டி ரிஷியைப் போலவே பேசி கடுப்பின் உச்சிக்கு அவனை இட்டு சென்றான் இளையவன்.
இன்னும் 15 நிமிஷத்துல நீ வெளியே வரல, நானே கேசவன் மாமா கிட்ட போட்டு கொடுத்துருவேன் என மிரட்டவும் தான் வேறு வழி இல்லாமல் வரேன், வந்து தொலைறேன் என முதல் வார்த்தையை சத்தமாகவும் இரண்டாவது வாக்கியத்தை மனதுக்குள்ளும் கூறியவாறு அழைப்பை அணைத்தான் கிருஷாந்த். இவ்வளவு நேரம் தன் உரையாடலை கேட்டு வாய்ப்பொத்தி சிரித்த தன்னவளை ஆசை பொங்க பார்த்தவன், ப்ரோ கூப்பிட்டாரு, போகணும், ஆனா போக மனசில்ல என கையை காலை உதறி சிறு பிள்ளையாய் சினுங்கினான். அவனை அணைத்து அவன் கன்னம் கிள்ளி முத்தமிட்டவள், ஒரு சாரி கேட்க வந்துட்டு என்ன எல்லாம் பண்ணிட்ட நீ என தன் ஆடைகளை திருத்தியபடி ஏமினாள் பெண். அவள் வெட்கம் கண்டு உல்லாசமாக சிரித்து, ஓ நான் மட்டும்தான் எல்லாம் பண்ண மேடம், எதுவுமே பண்ணல அப்படிதானே என அந்த எதுவுமேவில் அவன் கொடுத்த அழுத்தத்தில் வந்திதாவின் முகம் ரத்தமென சிவந்தது. தன் மலர் கரங்களால் அவளை சரியான ஃப்ராடு டானி என அடித்தவளை அணைத்து செம்ம ஸ்பைசி டினி என அந்தரங்கம் பேசி இதழமுதம் பருகி விடுவித்தான். அவசரமாக ஆயத்தமாகி வந்த வழி சென்றவனிடம், இவ்வளவு நேரமான சாரி கேப்ப என கடிந்து கொண்டான் ரிஷி. பதிலுக்கு தலையை சொரிந்து கொண்டு நின்றவனை ஒரு மார்க்கமாக பார்த்தான் ரிஷிநந்தன். இருவரும் வீடு வந்து சேர, அவள் இன்னும் என் சாரியை அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை ப்ரோ, அதனால நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமா போய் சாரி கேட்கணும் என காரை விட்டு இறங்கியபடி உரைத்தான் கிருஷாந்த். பதிலுக்கு அவனை மேலும் கீழும் பார்வையால் அளந்த தமையன், is it என முனகி இளையவனின் கழுத்து வளைவில் ஒட்டி கொண்டிருந்த பொட்டை சுட்டி காட்டி, நீ எப்படி சாரி கேட்டிருப்பேன்னு இதுலயே நல்லா தெரியுதுடா எனக்கு என நையாண்டி செய்யவும் அழகாக வெட்கப்பட்டான் கிருஷாந்த். நமக்குள்ள இருக்கிற முறையையே நீ மாத்திருவ போலடா என கடிந்த ரிஷி, ஒரு வாரம் கையை காலை வச்சுக்கிட்டு அமைதியாருடா, இதுல கூடவா உனக்கு ரூல்ஸ் பிரேக் பண்ணணும் என தலையில் அடித்து கொண்டான். பதிலுக்கு ட்ரை பண்றேன் ப்ரோ, ஆனாலும் நீங்க ரொம்ப நல்லவர் ப்ரோ என மொழிந்துவிட்டு ஓடியே விட்டான் கிருஷாந்த். எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இனிதாக நடந்தேறியது கிருஷாந்த் வந்திதாவின் திருமண நிகழ்வு. சுற்றம் புடைசூழ மங்கள வாத்தியங்கள் இசைக்க செல்ல சீண்டல்களும் கள்ள பார்வையுமாக தன்னை கொள்ளை கொண்டவனின் திருக்கரங்களால் பொன்மாங்கல்யம் வாங்கி அதனுடன் தன்னை பிணைத்து கொண்டாள் வந்திதா. கிருஷாந்தின் திருமணத்துக்காக சென்னை வந்திருந்த ஹம்சவர்தினியை பெரியவர்களிடம் பேசி தன்னுடனே இருத்தி கொண்டான் ரிஷி. மருமகன் மகளை தாங்குவது தெரிந்த அவளது பெற்றவர்களும் குழந்தை பிறக்கும்போது வருவதாக கூறி சென்றனர். நாட்கள் இனிமையாக செல்ல குறித்த நாளுக்கு முன் வலியெடுக்கவும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள் வர்தினி. தன் பெருவிரலின் மேல் தோல் பீந்துவிடும் அளவு நகத்தை கடித்து துப்பிக் கொண்டிருந்தான் வெளியே அவளுக்காக காத்திருந்த ரிஷி. அவன் பதட்டம் அறிந்த விஜயலட்சுமியும், ஒன்னும் ஆகாது ராஜா, பயப்படாதனே என அவனை தேற்ற முயன்று கொண்டிருந்தார். மற்றொரு பக்கம் போடப்பட்டிருந்த இரட்டை இருக்கையில் அமர்ந்திருந்த கிருஷாந்த், 10,000 ரூபாய் பெட், பொண்ணுதான் பிறக்கும் என வந்திதாவிடம் பந்தயம் கட்டி கொண்டிருந்தான். இல்ல, பையன்தான் பிறப்பான், 20,000 ரூபாய் பெட்டுடா கட்டப்பை என பதிலுக்கு போட்டியிட்டவளுடன் மல்லுக்கு நின்றான் கணவன். இருவரும் இப்படியே அடித்து கொண்டும் வம்பு வளர்த்து கொண்டும் இருந்தனர். அச்சமயம் அங்கு வந்த செவிலி, ஹம்சவர்தினி அட்டண்டர் யாருங்க என உரக்க கேட்டார். பதட்டமாக எழுந்து சென்ற ரிஷியிடம், வாழ்த்துக்கள், பையன் பிறந்திருக்கான் என்று கூற அனைவரும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போயினர். சற்று நேரத்தில் குழந்தையையும் வர்தினியையும் பார்க்க சென்ற ரிஷி நந்தனிடம் குழந்தையை நீட்டினார் ஒரு செவிலி. மகனை ஏந்திய கணம் உலகையே வென்றது போன்றதொரு உணர்வு அவனுக்குள் எழுந்தது. தான் தந்தை ஸ்தானத்தை அடைவதற்குள் தன்னவள் உடலால் அடைந்த இன்னல்களை எண்ணி ரிஷிக்கு லேசாக கண்கள் கலங்கியது. உணர்வுகளை அனைவர் முன்பும் லேசில் வெளிக்காட்டாதவன் அன்று அவள் பிறை நெற்றியில் பலர் பார்க்க தன் அச்சாரத்தை பதித்து, thank you so much ஜின்கேக் என மனதார உரைத்தான். ஹம்சவர்தினிக்கு அதில் தன் அத்தனை நேர சோர்வு எல்லாம் பறந்தோடியது போல இருந்தது. ஒரு காதல் உயிர்காக்கும் ஔஷதமா இல்லை உயிரை குடிக்கும் நஞ்சா என்பது காதலிக்கும் துணையை பொறுத்தது என்பது எவ்வளவு உண்மை. ஒரு பக்கம் வர்தினியின் பெற்றோரை அழைத்து விஜயலட்சுமி தகவல் பகிர்ந்து கொண்டிருக்க முகத்தை உம்மென்று வைத்திருந்த கணவனை நாடி பிடித்து, எதுக்குடா கட்டப்பை மூஞ்சி 8 முழத்துக்கு தூக்கி வச்சிருக்க என கேட்டாள் வந்திதா. அதற்கு, நான் பொண்ணு பிறக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண ஹம்ஸ் பேபிக்கு என உரைத்த கணவனை பார்க்க வந்திதாவுக்கு சிரிப்பாக இருந்தது. உனக்கு பெண் குழந்தைங்க தான் ரொம்ப பிடிக்குமோ என கேட்க, ம் ஆமா என ஆமோதித்தான் அவன். தங்களை யாரும் கவனிக்கவில்லை என்பதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு, அப்போ நான் உனக்கு பொண்ணு பெத்து தரவா என கேட்டு கண் சிமிட்டிய பாவையிடம் வேண்டாம் என்பானா மன்னவன். அவளை தோளோடு அணைத்து, அப்போ இன்னைக்கு அந்த வேலையில இறங்கிடுவோம் என அவன் கூற குப்பென்று சிவந்தது தலைவியின் முகம். உயிர் நேசத்தை மனம் நிரப்பி காதல் ஔஷதமாய் மனம் பரப்பி வாழும் காலமெல்லாம் நெறி தவறாமல் வாழும் காதல் எல்லாம் அழகே ஔஷதம் ஆவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.